அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் முப்பத்தி இரண்டாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். இருள் வடிவதுவும் மருள் வடிவு அதனில் எய்தியே மறைந்திடும். இந்த மருள் வடிவு அதுவும் ஓ வடிவு அதனில் மறைந்திடும். ஓ வடிவதுவும் அருள் வடிவு அதனில் மறைந்திடும். அந்த அருள் வடிவதுவும் சிவத்தில் தெருள் வடிவான சக்தியாய் முன்போல் திகழ் திகழ்ந்திடுமென்று அசி உரைத்திடுமே. இதில் இந்த பாடல் எந்த சூழ்நிலையில் அல்லது எந்த சந்தேகத்திற்கு தெளிவை கொடுக்கிறது என்று கேட்டால், இதன் கடைசி வரியிலே வரக்கூடிய அசி உரைத்திடுமே என்று. இந்த அசி என்பது தும் தத் அசி என்கின்ற மகா வாக்கியத்தில் மூன்றாவது பகுதியாகிய சுத்த மார்க்கத்தை விளக்கக்கூடிய அந்த பதம் இந்த அசி. இப்போ அசி என்ற அந்த பதம் எதை தெளிவாக சொல்கிறது என்ற கேள்விக்கு இந்த பாடல் பதில் சொல்கிறது. ஆக எப்பொழுது தெளிவாக சொல்லவில்லை என்று சொன்னால், இந்த அசி பதத்தின் பொருள் இன்னதென்று இதற்கு முன் பார்த்த ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய பாடல்களில் அசிப்பதம், அதாவது சிவத்துக்கு அங்கமாக இருப்பதை அசிப்பதம் உணர்த்துகிறது, சிவத்துக்கு அங்கமாக இருப்பதை அசிப்பதம் உணர்த்துகிறது என்று அந்த நாலு பாடல்களிலே குறிப்பிட்டிருப்பார். ஆக சிவத்துக்கு அங்கமாக இருக்கிறது அசி உணர்த்துகிறது என்றால் எது சிவத்துக்கு அங்கமாக நம்மிடம் இருக்கின்றது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த உடம்பா, நாம் என்று சொல்லக்கூடிய இந்த உடம்பு சிவத்தினுடைய அங்கமா, அல்லது நம்முடைய அந்த அதாவது ஜீவன் முக்த நிலையிலே அனுபவிக்கின்ற அந்த பேரானந்த நிலை அந்த சிவத்துக்கு அங்கமா என்கின்ற அந்த கேள்வி ஒரு தெளிவான பதில் அங்கே குறிப்பிடவில்லை. ஆக மற்ற மார்க்கங்களை ஒப்பிட்டு கூறும்பொழுது சுருக்கமாக சிவத்துக்கு அங்கம் என்று குறிப்பிடுகிறது. இப்போ அதனுடைய விளக்கமாகத்தான் இந்த பாடல் தெளிவுபடுத்துகிறது. சரி, முதல் அடியை பார்ப்போம். இருள் வடிவு அதுவும் மருள் வடிவு அதனில் எய்தியே மறைந்திடும் இந்த, அதாவது இருள் வடிவு என்பது நம் முன் பாடலிலே பார்த்தது மாதிரி ஆணவத்தோடு கட்டுன்று ஆணவத்தையே வடிவமாக கொண்டிருந்த இந்த ஆன்மாதான் இருள் வடிவு. அது எங்கே அந்த அனுபவம் எப்பொழுது அந்த அனுபவம் தடைபடுகிறது அல்லது நமக்கு அந்த அனுபவம் ஒரு அனுபவம் முடிவடைகிறது என்று சொன்னால் மருள் வடிவு அதனில் எய்தியே மறைந்திடும். அந்த இருளடிவு இருள் வடிவு என்கின்ற அந்த ஆணவ வடிவு எங்கே மறைந்தது என்று சொன்னால் மருள் வடிவு அதனில் எய்தியே மறைந்திடும். இந்த அதாவது இந்த அறிவு அல்லது அருள் சக்தி மருள் வடிவு அதனில் மருள் வடிவு எடுக்கின்ற பொழுது அல்லது மருள் வடிவு எடுக்க எடுக்க எய்திடும் எய்திடும் பொழுது இருள் வடிவு மறைந்துவிடும் என்று அந்த முதல் வரி சொல்கிறது. அடுத்தது இந்த மருள் வடிவு அதுவும் ஓ வடிவில் மறைந்திடும் என்பது இந்த மருள் வடிவு நமக்கு இருக்கின்ற இந்த மாய உடம்பு அனுபவம் நாம் ஜீவன் முக்தனாக அந்த பிரம்ம பிரம்மானந்தத்தில் திளைக்கின்ற பொழுது இந்த மாய உடம்பு என்கின்ற அந்த அனுபவம் மறைந்துவிடும் நமக்கும் என்பதுதான் இது இரண்டாவது வடி. ஓ வடிவு அதுவும் மூன்றாவது வரி அருள் வடிவு அதனில் மறைந்திடும். ஆக அந்த பிரம்ம பிரம்மானந்த நிலை அல்லது சிவானந்த நிலையிலே இருக்கின்ற அதுவும் அருள் வடிவு என்கின்ற தேகம் தேகத்தை உணரும் பொழுது அதுவும் மறைந்துவிடும் என்று கூறுகிறார். அதுக்கு அடுத்தது அந்த மூன்றாவது அடியினுடைய கடைசி அந்த அருள் வடிவு அதுவும் சிவத்தில் தெருள் வடிவான சக்தியாய் முன்போல் திகழும் என்று அசி உரைத்திடுமே. அதாவது அந்த அருள் வடிவும் அந்த சிவத்தினுடைய ஒரு அங்கமாகிய தெருள் சக்தி என்று கூறுகிறார். என்ன தெருள் சக்தி என்று சொன்னால் நமக்கு முன்பே பார்த்திருக்கும் இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்றால் இச்சாசக்தி என்றால் ஆசையை தூண்டுவது, ஞானாசக்தி என்றால் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தூண்டக்கூடிய ஒரு வேகம். அந்த வேகத்திலே தான் நம்முடைய அறிவு ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்றே ஓடிக்கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு இச்சை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, இச்சாசக்தியினுடைய அந்த வேகம். அது மாதிரி இந்த தெருள் வடிவான சக்தி சிவத்தினுடைய அங்கம் தெருள் வடிவான சக்தி என்றால் தெளிவை தெளிவுபடுத்தி தெளிவுபடுத்தி கொண்டு அந்த தெளிவில் இருக்கக்கூடிய அந்த சக்தியாக எது இருக்கிறது என்று சொன்னால் அந்த அருள் அருள் வடிவானது அந்த தெருள் வடிவு சக்தியாக அந்த சிவத்துக்கு அங்கமாக இருக்கிறது என்று எப்போதுன்னா முன்போல் ஏற்கனவே அது அப்படிதான் இருந்தது, அதே மாதிரி இருக்கும் என்கின்ற இந்த இதைத்தான் அசி உரைக்கிறது என்று. அந்த அசிப்பதம் என்பது சிவத்துக்கு அங்கமாக இருப்பது எது என்று கேட்டால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெருள் சக்தி, அது அருள் வடிவத்திலே இரு அருள் வடிவாக இருக்கின்ற ஒரு தெருள் சக்தி தான் அந்த சிவத்துக்கு அங்கமாக இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய சக்தி தான் நமக்கு நமக்குள்ளே இருக்கிறது, அதுதான் அந்த சிவத்துக்கு அங்கமாக இருக்கிறது என்கின்ற இந்த கருத்தைத்தான் அசிப்பதம் உரைக்கிறது.
என்று கூறுகிறார். அதே போல் இது இன்னொரு கருத்தும் வருகிறது. இந்த இருள் வடிவம் எங்கே போனது, அப்போ மருள் வடிவம் எங்கே போனது, அந்த அந்த ஓ வடிவம் அல்ல ஓங்கார வடிவம் எங்கே போனதால் ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒடுங்கி கொண்டே போனது. இப்பொழுது தூங்கி கொண்டிருந்தவன் ஒரு உலகத்தை பார்க்கிறான். அவன் விழித்த உடனே தூங்கி கொண்டு அந்த உலகம் எங்கே போனது என்று கேட்டால், இந்த விழித்து கொண்ட உலகம் அனுபவம் வரும்போது அது அதுக்குள்ளே ஒடுங்கிவிட்டது, இதுக்கு இது அப்படி என்று சொல்லுவார்கள். அது மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய இவைகள் எல்லாம் புது அனுபவம் கிடைக்கும்போது அந்த அனுபவத்தில் இவை போய் ஒளிந்து கொள்ளும் என்கின்ற அந்த விளக்கமும் இதுக்குள்ளே மறைந்திடும். அதுக்கு அதனுள்ளே இது போய் மறைந்திடும், அதனுள்ளே இது போய் மறைந்திடும் என்கின்ற நுட்பத்தையும் சொல்லுகின்றார். ஆக சிவத்தினுடைய அங்கமாக இருப்பது எது என்று கேட்டால், இந்த மாய அனுபவம் எல்லாம் இந்த சிவானுபவத்திலே ஒடுங்கிவிடும். அந்த சிவானுபவம் அருளானந்த அருள் தேகத்திலே போய் ஒடுங்கிவிடும். அந்த அருள் தேகம் தெருட்சக்தியாக இருந்து கொண்டு இருக்கும். அதுதான் சிவத்தின் அங்கமாக இருக்கும். இதுதான் இந்த பாடல் சொல்லக்கூடிய கருத்து. மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.